மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்களும் பிரசவ தீட்டினால் காலத்தை கழிக்கக்கூடிய பெண்களும் குர்ஆனை ஓதுவது தடுக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால், அவ்வாறு தெளிவாக தடுக்கப்பட்ட தகவல்களை காணக்கூடியதாக இல்லை என்பதையே அது பற்றிய ஆழ்ந்த ஆய்வுகளில் ஈடுபட்ட அறிஞர் பேரவைகள், குறிப்பாக ஃபத்தாவா அல் லஜ்னத்துத்தாயிமா என்று சொல்லக்கூடிய அமைப்பினர் அவருடைய ஃபத்வாக்களில் மூவாயிரத்தி எழுநூற்றி பதிமூணாவது ஃபத்வா இலக்கமாக நான்காவது கிரந்தத்தில் எழுபத்தி நான்காவது பக்கத்தில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக அதை தடுக்கக்கூடிய விதத்திலான தகவல்களோ தரவுகளோ இல்லை என்ற காரணத்தினால் அவர்களுக்கு குர்ஆனை ஓதுவதில் தடை கிடையாது, அவர்களுக்கு குர்ஆனை ஓதலாம் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது அல்லது அங்கீகாரம் வழங்கியிருக்கிறார்கள். குளிப்பு கடமை என்பதும் ஹைத் அல்லது நிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய குளிப்பு கடமை கல கடமை என்று சொல்லக்கூடிய நிலைமை வேறு, மாதவிடாய் ஏற்பட்ட இருக்கக்கூடிய ஒருவருடைய நிலைமை அல்லது அதாவது பிரசவத்தீட்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒருவருடைய நிலைமை என்பது வேறுபடுகிறது என்ற அடிப்படையிலேயே இந்த விளக்கம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம்.